கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் பேர் பாபு. நான் பெங்களூர் எலங்காலேருந்து வரேன். இயேசுவின் நாமத்தில் நான் குடியிருக்கிற வீடு வந்து 13 வருஷமாக கோர்ட் கேஸில் சிக்கியிருந்தது. ஆனால் என் தேவன் ஐயா பெங்களூர் ஈஜிபுரத்துக்கு கொண்டு வந்தார். அந்த கூட்டத்தில் நான் 3 நாள் கலந்து கொண்டு ஜெபித்து வந்தேன். டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி அந்த வீட்டு டாக்குமெண்ட்டுகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்தார். கர்த்தருக்கு நன்றி. ஜெபித்த ஐயாவுக்கு நன்றி.
Praise the Lord. என் பேர் ஜோஷா. நான் அம்பத்தூர்லேருந்து வரேன். நான் மெடிக்கல் கோடிங் ஃபீல்டில் வேலை பார்க்குறேன். அதில் ஒரு எக்ஸாம் இருக்குது. அது வந்து கிளியர் பண்ணுறது கஷ்டம். நாங்கள் ஃபீஸும் ஜாஸ்தி. ஆனால் டிசம்பர் மாதம் நான் அங்கிள்கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணேன். அங்கிள் எனக்கு ஒரு மங்களவார்த்தை சொன்னாங்க. குதிரை யுத்தரால் காய்த்தப்படும் ஜெயமோ கர்த்தரால் வரும்னு சொன்னாங்க. அதுபடியே எனக்கு ஜெயத்தை தந்தாங்க ஏசப்பா. ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணிட்டேன். ஜெபிச்ச அங்கிளுக்கு நன்றி.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் அரக்கோணத்துலேருந்து வரேன். என் பேர் ஸ்டெல்லா. நவம்பர் மாதம் ஒரு சிஸ்டர் சாட்சி சொன்னாங்க, ஐயா எனக்கு கார் வாங்கணும்னு ஒரு ஆசை, அதனால் வந்து நான் கேட்டேன், வந்து நான் கார் வாங்கிட்டுனா சாட்சி சொல்கிறேன்னு சொல்லிட்டு. அப்போ நான் யூடியூப்பில் கேட்டு இந்த வர முடியாத சூழ்நிலையில் அப்போ நான் சொன்னேன், நான் கூட ஒரு கார் வாங்கணும் ஏசப்பா, நான் கூட வந்து சாட்சி சொல்லுவேன் சீக்கிரம்னு சொன்னேன். கடவுள் போன மாதமே எனக்கு கார் வாங்க கிருபை செய்தார். கடவுளுக்கு கொடான கொடி நன்றி சொல்கிறேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளில் எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அன்பரின் கூட்டத்துக்கு வந்து நாங்கள் வந்து பொருத்தனையோடு ஜெபிச்சோம். ஏசப்பா வேலை கிடைக்கணும் ஏசப்பா நாங்கள் ஜெபிச்சோம். ஜெபிச்சு விட்டு போன 10 நாளிலேயே என் கணவருக்கு கர்த்தர் ஒரு வேலையை கொடுத்து கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்தார். அதுக்காக கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.
ஹல்லேலூயா.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்து இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா.
எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு என்னென்ன மங்கள வார்த்தை சொல்றாரோ அத்தனை ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு நிறைவேற்றுவார். ஆமேன். என்னோடு கூட இந்த மங்கள வார்த்தை எடுத்து வாசியுங்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 3, 4 ஆகிய வசனங்கள் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா?
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக,
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக,
தாவீதும் அவனோடு இருந்தவர்களும்
தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் பசியாய் இருந்தபோது
பசியாயிருந்தபோது செய்ததை நீங்கள் வாசிக்கவில்லையா?
செய்ததை நீங்கள் வாசிக்கவில்லையா?
அவன் தேவனுடைய வீட்டில் பிரவேசித்து
அவன் தேவனுடைய வீட்டில் பிரவேசித்து
ஆசாரியர் மாத்திரமே தவிர
ஆசாரியர் மாத்திரமே தவிர
வேறொருவரும் புசிக்கத்தகாத
வேறு ஒருவரும் புசிக்கத்தகாத
தேவ சமூகத்து அப்பங்களை கேட்டு வாங்கி
தேவ சமூகத்து அப்பங்களை கேட்டு வாங்கி
தான் புசித்தது மட்டுமன்றி தன்னுடனே கூட இருந்தவர்களுக்கும்
தான் புசித்தது மட்டுமன்றி தன்னுடனே கூட இருந்தவர்களுக்கும்
கொடுத்தானே என்று சொன்னார்.
கொடுத்தானே என்று சொன்னார். தாவீதினுடைய வாழ்க்கையிலே பிரச்சனையின் உச்சக்கட்டம் வரும் பொழுது தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக மலை அடிவாரங்களிலும் குகைகளிலும் பதுங்கியிருந்த காலங்கள். அப்பொழுது ஒரு முறை அவனுக்கு சாப்பிடுவதற்கு ஆகாரம் கிடைக்கவில்லை, குடிப்பதற்கு தண்ணி கிடைக்கல. அவனும் அவனோடு கூட இருந்த ஒரு சில வாலிபர்களும் சாப்பாடு இல்லாமல் பட்டினியில் செத்து போயிடுவோமோ என்கிற நிலை வரும் பொழுது அந்த மலை அடிவாரத்திலிருந்து அவர்கள் இருந்த இடத்திலிருந்து சவுலுக்கு பயந்து ஒளிந்திருந்த அந்த இடத்திலிருந்து அவர்கள் வெளியே வந்து ஒரு ஆசாரியனை சந்திக்கிறார்கள். ஆசாரியன் எதற்கு அடையாளம்னா ஆண்டவருக்கு அடையாளம். ஆசாரியனை சந்தித்து எங்களுக்கு சாப்பிடுகிறதற்கு ஏதாவது ஆகாரம் கொடுக்க முடியுமா என்று கேட்டார். அப்பொழுது அவர் சொன்னார், இந்த இடத்துல தேவ சமூகத்து அப்பங்கள், ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிற ஆசாரியர்கள் உண்ணத்தக்கதான அந்த ஆகாரமே தவிர வேறு ஆகாரமோ அப்பமோ ஒன்றும் இல்லை என்று சொல்லும் பொழுது, பரவாயில்லை, இந்த பசிக்கு அது கிடைச்சா போதும் என்று சொல்லும் பொழுது அவன் கேட்டு வாங்கினானாம். தேவ சமூகத்து அப்பத்தை கேட்டு வாங்கி, ஆசாரியனிடத்திலிருந்து, அப்படின்னா ஆண்டவரிடத்திலிருந்து கேட்டு வாங்கி தானும் புசித்தது மன்றி தன்னுடனே கூட இருந்தவர்களுக்கும் அதை கொடுத்தான். தேவ சமூகத்து அப்பங்களை கேட்டு வாங்கி நீங்கள் சாப்பிடுங்கள். தேவ சமூகத்திலே அநேக அப்பங்கள் இருக்கிறது. ஒரு மனுஷனுக்கு தேவையான வாழ்வின் அப்பங்கள் இருக்கிறது. ஒரு மனுஷனுக்கு தேவையான மனமாற்றத்தின் அப்பங்கள் இருக்கிறது. ஒரு மனுஷனுக்கு தேவையான வாழ்வு கொடுக்கக்கூடிய அப்பங்கள் இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, மனுஷன் வாழ்கிறது அப்பத்தினால் மாத்திரமல்ல, ஆண்டவருடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் அவன் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா.
அவன் போய் தேவ சமூகத்து அப்பங்களை கேட்டு வாங்கி அவனும் அவனோடு இருந்தவர்களும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். நீங்களும் உங்களுக்கு தேவையான எல்லா தேவ சமூகத்தின் அப்பங்களையும் ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு கையில் எடுத்து கொண்டு போங்க. தாராளமாக சாப்பிடுங்க, முன்னேறுங்க. முதல்ல ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய சாப்பாட்டுக்கு நல்ல வழியை திறந்து நல்ல வேலையை கொடுத்து உங்கள் வியாபாரம் இனி கை கொடுக்கும்படி தேவ சித்தத்தின்படியான நிலத்தில், தேவ சித்தத்தின்படியான இடத்துல நீங்கள் வேலை செய்யுங்க, வியாபாரம் பண்ணுங்க, ஊழியம் செய்யுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. சரி, அடுத்த ஆண்டவர் சொல்லுகிறார், தேவ சமூகத்தில் உன்னுடைய ஜெபங்களுக்கு இன்றைக்கு பதில் உண்டு. தேவ சமூகத்தின் அப்பங்களை எதிர்பார்த்திருக்கிற தேவனுடைய பிள்ளையே, தேவ சமூகத்தில் உன் ஜெபத்திற்கு பதில் உண்டு. அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் நீ ஜெபித்த ஜெபத்திற்கு பதில் வாங்காம போக மாட்டேன். எடுத்து வாசிங்க. 1 ராஜாக்கள் 9:3 இப்படியாய் சொல்லுகிறது. எடுத்து வாசிப்போமா?
கர்த்தர் அவனை நோக்கி, நீ என் சமூகத்தில் செய்த
கர்த்தர் அவனை நோக்கி, நீ என் சமூகத்தில் செய்த உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன்.
உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன். நீ கட்டின இந்த ஆலயத்தில்
நீ கட்டின இந்த ஆலயத்தில்
என் நாமம் என்றைக்கும் விளங்கத்தக்கதாக
என்னுடைய நாமம் என்றைக்கும் விளங்கத்தக்கதாக அதை பரிசுத்தமாக்கினேன்.
அதை பரிசுத்தமாக்கினேன். என் கண்களும் என் இருதயமும் எந்நாளும் அங்கே இருக்கும்.
என் கண்களும் என் இருதயமும் என்னாலும் அங்கே இருக்கும். சாலமோன் தேவாலயத்தை கட்டின போது அந்த ஆலயத்தில் ஆண்டவருடைய கண்களும் அவருடைய இருதயமும் அங்கே இருந்துச்சான். சிலர் சொல்லுவாங்க, என் மனசுல என் இருதயத்தை புரிஞ்சுக்கிற இருதயம் உனக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க. என் இருதயத்தை உன்னால் புரிஞ்சிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. உங்கள் இருதயத்தை உங்கள் கஷ்டத்தை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, என் இயேசு புரிந்திருக்கிறார். அதை புரிஞ்சு வச்சிருக்கிறார். உன் மன கஷ்டம் அவருக்கு தெரியும். அதனால தான் சாலமோன் கட்டின தேவாலயத்திலே அவருடைய கண்களும் அவருடைய இருதயமும் அவருடைய செவிகளும் அங்கு பதிந்திருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீ எந்த இடத்துல தேவ சமூகத்தில் கூடி வந்தாலும், தேவ சமூகம் ஒருவேளை ஒரு பிளாட்ஃபார்மில் தான் ஒரு கூட்டம் நடக்குது, அங்கே தேவ சமூகம் இறங்கி வந்தா அங்கேயும் ஆண்டவருடைய கண்களும் செவிகளும் அவருடைய இருதயமும் அங்கே இருக்கும். நீ ஒரு ஜெப கோபுரத்துக்கு போனா, ஏன் உன் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து தேவ சமூகத்தை நீ விரும்பி ஆண்டவரிடத்துல தேவ சமூகத்தை அங்கே கொண்டு வந்தா, தேவ பிரசன்னத்தை அங்கே கொண்டு வந்தா, அங்கேயும் ஆண்டவருடைய இருதயமும் அவருடைய கண்களும் இருக்கும். நீ தேவ சமூகத்திலே அமர்ந்திருக்கிறாய். நீங்க இருக்கிற அறைகள் இப்பொழுது தேவ சமூகமாய் மாறி இருக்கிறது. தேவன் தங்கி இருக்கிற இடமாய் மாறி இருக்கிறது. ஸோ அந்த தேவ சமூகத்திலே ஜெபங்களுக்கு பதில் உண்டு.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வசனம் சொல்லுகிறது, நீ என் சமூகத்தில் செய்த உன் விண்ணப்பத்தை உன் வேண்டுதலை நான் கேட்டேன். ஆண்டவர் சொல்றார். முதல்ல சொப்பனத்தில் வந்து முதல்ல ஒரு வாட்டி சொன்னார் கிபியோன்ல. அதன் பிறகு இன்னொரு முறை வர்றார். இது ரெண்டாவது வாட்டி வந்து சொல்றாரு. அப்ப சொன்னாரு, என் இருதயமும் என் கண்களும் அங்க இருக்கிறது, இப்ப நீ என்ன வேணாலும் கேளு, உனக்கு தர்றேன்னு சொன்னார். இப்ப என்ன சொல்றாரு? நீ என் சமூகத்தில் செய்த உன் விண்ணப்பத்தை உன் வேண்டுதலையும் நான் கேட்டேன். என் நாமம் என்றென்றைக்கும் இங்கு விளங்கத்தக்கதாக என் கண்களும் என் இருதயமும் இங்கதான்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்ப ஆண்டவருடைய இருதயமும் கண்களும் எங்க இருக்கு தெரியுமா? சொல்லு, இங்க தான் இருக்கு. ஆமா, அவருடைய மனசு உன் கஷ்டத்தை எல்லாம் புரிஞ்சு வச்சிருக்கிற மனசு. அதான் இந்த வசனம், நீ என் சமூகத்தில் செய்த விண்ணப்பங்கள். இன்னைக்கு தேவ சமூகத்தில் நீங்க என்னென்ன விண்ணப்பங்களை கொண்டு வந்திருக்கிறீங்களோ அந்த விண்ணப்பங்களை ஆண்டவர் கேட்டார். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீ என் சமூகத்திலே ஜெபித்த உன் விண்ணப்பங்களும் உன் வேண்டுதல்களை நான் கேட்டாச்சுன்றார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு முறை இப்படித்தான் அன்னாள் என்கிற பெண்மணி தேவ சமூகத்தில் அழுதுட்டு வர்றா. எங்க வர்றா? தேவ சமூகத்தில் வர்றா. அவளுக்கு ரொம்ப வருஷமா பிரச்சனை என்ன? குழந்தை இல்லை. இதுதான் ஒரு பிரச்சனை. அவள் வந்து ஒரு தேவாலயத்தில் தேவ சமூகத்தில் வந்து உட்கார்ந்துட்டு அழுதுகிட்டே இருக்கிறான். அவளுடைய இருதயத்தில் ஒரே மன பாரம், மன அழுத்தம், மன கஷ்டம். நான் மன அழுத்தத்தோட மன கிளேசம் உள்ள ஸ்திரீ என்று சொல்லுகிறார். அவ வந்து தேவ சமூகத்தில் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அழுதா. அவ சொல்றா, என் ஆண்டவருடைய சமூகத்திலே என் இருதயத்தை ஊற்றி விட்டேன். கப்புன்னு ஆண்டவருடைய இருதயம் அங்கு இருந்தது. அவளுடைய இருதயத்தை ஆண்டவர் எடுத்துக்கொண்டார். அவளுடைய இருதயத்தில் உள்ள பாரங்களை அவள் எடுத்துக்கொண்டார். அவள் சொல்லுகிறாள், 1 சாமுவேல் 1:15 அவள் சொல்றாள், நான் மனக்லேசம் உள்ள ஸ்திரீ, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். உங்க இருதயத்தில் இருக்கிற எல்லாத்தையும் கொட்டி தீக்கிறதுன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. அதாவது கொட்டி விட்டேன்னு கத்தோலிக்க மொழிபெயர்ப்புல இருக்க அந்த வசனம். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நம்ம மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் கொட்டி தீத்துறேன்னு இன்னைக்கு. ஆமா, கொட்டி தீத்தி இறக்கி வச்சுட்டு, அவ இறக்கி வச்சுட்டு அவளுடைய இருதயத்தை தேவ சமூகத்திலே ஊற்றினேன் என்று சொன்னால், அந்த இடத்திலே ஆண்டவருடைய இருதயமும் அவருடைய கண்களும் இருந்தபடியினாலே அவளுடைய இருதயத்தில் உள்ள விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டார். கேட்டு வேதம் சொல்லுகிறது, 1 சாமுவேல் 1:20 சில நாள் சென்றபோது அன்னாள் கர்ப்பவதியாகி அருமையான ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து கர்த்தரிடத்தில் இவனை கேட்டேன் என்று சொல்லி சாமுவேலை கொடுத்தான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு உன்னுடைய மன கிளேசங்களை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நிறைய பிள்ளைகள் இதே போல ஒரு கர்ப்பத்தின் கனிக்காக ஏங்கிட்டு இருக்கிறீங்க. கர்த்தருடைய கண்கள் உங்களுக்கு தயவு கிடைச்சிருச்சுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா.
அன்னாளுக்கு கர்த்தருடைய கண்களில் தயவு கிடைச்சது போல உங்களுக்கும் கர்த்தருடைய கண்களில் தயவு கிடைச்சது. உங்களுடைய இருதயத்தில் உள்ள எல்லா விண்ணப்பங்களை ஆண்டவர் இன்னைக்கு கேட்கிறார். இந்த மாதம் ஒரு சாட்சி, அருண் பிரபாகரன், தென்காசி மாவட்டம் சுரண்டையிலிருந்து அவர் சொல்லியிருக்காரு, எங்களுடைய இடத்திற்கு 42 வருஷமா நடப்பாதை இல்லை, உள்ள ஒரு பெரிய இடம் இருக்கு அவங்களுக்கு. எத்தனை வருஷமா நடப்பாதை இல்லை? 42 இயர்ஸா இல்லை. அவங்க எவ்வளோ முயற்சி எடுத்தாங்க, ஒன்றுக்குமே பதில் கிடைக்கல. கடைசி அன்பரின் பாதத்தில் அவங்களுக்கு வழி பிறந்தது. ஹல்லேலூயா. ஆண்டவர் தேவ சமூகத்தின் அப்பமாக அவர்களுக்கு ஒரு வசனத்தை கொடுத்தார். வழி இல்லாத இடத்திலே நான் வழியை ஏற்படுத்துவேன் என்று சொன்னார். ஹல்லேலூயா. இப்போ அவர் எழுதியிருக்கார், 42 வருஷமா அதுங்களுக்கு வழி கிடையாது. என் பிள்ளைங்க காலத்தில், என் காலம் முடிய போகுது, என் பிள்ளைகளுடைய காலத்திலேயாவது எனக்கு ஒரு இடம் கிடைக்குமா, எனக்கு ஒரு வழி கிடைக்குமா? அவங்க என் தாத்தா காலம் முதல் அப்படின்னா இவருக்கு அப்பா காலத்தில் அப்படின்னா அப்பாவுக்கு அப்பா காலத்தில் என்ன 3 தலைமுறையா வழி இல்லாமல் இருந்தது. ஆண்டவர் தேவ சமூகத்திலிருந்து வசனமாகிய அப்பத்தை அவருக்கு அனுப்பினார். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? வழி இல்லாத இடத்திலே நான் வழியை ஏற்படுத்துவேன். ஆமேன். அவாந்தரமான இடத்திலே வழியை ஏற்படுத்துவேன். அந்த வார்த்தை போச்சு. இப்ப ஆண்டவருடைய கிருபையினால 18 அடி அகலமுள்ள ஒரு வழி ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்துட்டாராம். 18 அடின்னா ஒரு கார் இங்கேருந்து போகலாம், ஒரு கார் அங்கேருந்து வரலாம். சிலர் யோசிப்பீங்க, நடந்து போகிறதுக்காவது வழி விட்டானுன்னா போதும் அப்படின்னு தான் நம்ம கேட்போம். ஆமேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நடக்கிறதுக்கு ஒரு நடபாதை கிடைக்காதான்னு கேட்டால் 18 அடி ரோட்டில் நீ லாரி புல்டோசர் என்ன வேணுமோ கொண்டு போன, இது ஆண்டவர் தான் கொடுக்க முடியும். ஹல்லேலூயா. நிறைய பேருக்கு ஒரு பிளஸ்ஸிங் நிறைய பேர் கிளைம் பண்ணுறதில்ல, அவங்களுக்கு தெரியலை. மனுஷர் கண்களில் தயவுன்னு ஒரு பிளஸ்ஸிங் இருக்குது. அந்த பிளஸ்ஸிங்கை நிறைய பேர் கிளைம் பண்ணுறதே இல்லை. இன்னைக்கு பிறகு எதெல்லாம் மனுஷர் கண்களில் தயவு கிடைச்சா அவங்களுக்கு நல்லா இருக்குன்னு தோணுதோ அது எல்லாத்தையும் இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்திலேருந்து வாங்க போறீங்க. ஹல்லேலூயா. தேவ சமூகத்தின் அப்பங்களினால் எங்களை திருப்தியாக்குகிற தேவனே, என் பிள்ளைகளுக்கு என்னென்ன தேவ சமூகத்தின் ஆசீர்வாதங்கள் வேண்டுமோ அத்தனையும் இன்றைக்கு என் பிள்ளைகளுக்கு கொடுத்து என் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்கப்பா. இவர்களுக்கு தேவையான அப்பத்தையும் தண்ணீரையும் தான். என் பிள்ளைகளுடைய கடன்கள், நெருக்கடிகள், பஞ்சங்கள் எல்லாம் முடிவுக்கு வரட்டும். இவர்கள் பாத்திரம் நிரம்பி வழியட்டும். என் பிள்ளைகளுக்கு அரசு வேலை கிடைக்கட்டும், வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கட்டும். விசா காரியங்களில் இருக்கிற தடைகளை உடைச்சி ஆண்டவர் ஒரு அதிசயத்தை விளங்க பண்ணி என் பிள்ளைகளுக்கு வருமானத்திற்கு, சாப்பாட்டிற்கு, ஆகாரத்திற்கு ஒரு குறை இல்லாதபடிக்கு இவர்களை ஆசீர்வதித்து அனுப்புங்கப்பா. இதோ திறந்த வாசலை வைக்கிறேன், ஒருவனும் மூட முடியாது என்று சொன்னீரே. பூட்டப்படாத திறந்த வாசலை என் பிள்ளைகளுக்கு தாரும். என் பிள்ளைகளுக்கு தேவ சமூகத்திலே செபங்களுக்கு பதில் உண்டு என்று சொன்னீர். இவர்கள் என்னென்ன விண்ணப்பத்தை வைத்திருக்கிறார்களோ, ஒருவேளை சொந்த வீட்டிற்காக விண்ணப்பம் வைத்திருந்தால் உனக்கு ஒரு வீடு கட்டுவேன் என்கிற வார்த்தையை என் பிள்ளைகளுக்கு கொடுத்து சொந்த வீட்டிற்கு நீர் வழி திறந்து தருவீராக. எந்தெந்த பிள்ளைகள் திருமணத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ திருமண தடைகளை உடைச்சி ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்வீராக. எல்லா திருமண தடைகள் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது உடைக்கப்படுவதாக. மகிமையான நல் விசேஷம் உன்னை குறித்து பேசப்படும் என்கிற வார்த்தையின்படி நல்ல மகிமையான திருமண காரியங்கள் பேசப்படட்டும், நடத்தப்படட்டும் அப்பா. எந்தெந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில விரக்தி அடைஞ்ச நிலைமையில நான் ஒரு இள வயதுல விதவையா இருக்கிறேன்னு வந்திருக்கிறாங்களோ, இள வயதுல நான் தள்ளப்பட்டவளா இருக்கிறேன்னு வந்திருக்கிறார்களோ, அவர்களுக்கு கர்த்தர் மறுவாழ்வு தாரும். இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே நீ மறுபடியும் கட்டப்படுவாய் என்கிற வார்த்தையை அனுப்பி மறுபடியும் என் பிள்ளைகளை நீர் வாழ வைப்பீராக. ரூத்தை வாழ வைத்த ஆண்டவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறீர். என் பிள்ளைகளை நீர் வாழ வைத்து அழகு பார்ப்பீராக. திருமணத்திற்காக ஆண்டவரே தேவைகள் ஒன்றும் சந்திக்கப்படலை, இன்னும் ஒரு பைசா கூட கையில இல்லை, நகை இல்லை, ஆனா நிறைய தேவை இருக்கிறது என்று சொல்லுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே முன்ன நின்று தேவைகளை சந்திச்சு மிச்சம் எடுக்க உதவி செய்வீராக. தேவ சமூகத்திலே ரட்சிப்பிற்காய் கதறி வந்திருக்கிற என் பிள்ளைகளுடைய குடும்பத்துல யாரெல்லாம் ரட்சிக்கப்படலையோ அவங்க மேல ரட்சிப்பின் போர்வையை போர்த்தி ஜெபிக்கிறேன். ரட்சிப்பின் சந்தோஷத்தை அவர்களுக்கு கொடுத்து உற்சாகமான ஆவி அவர்களை தாங்கும்படி செய்யும். பிந்தி கிடக்கிறவர்களை முந்தி கொண்டு வாரும். தேவ சமூகத்திலே பாதுகாப்பு உண்டு, உயிருக்கு உத்தரவாதம் உண்டு, சுகம் உண்டு என்று சொன்னீரே. உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற என் பிள்ளைகளுடைய எல்லா அடைக்கப்பட்ட கற்பங்கள் திறக்கப்படட்டும், அடைக்கப்பட்ட இதய வால்வுகள் திறக்கப்படட்டும், அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா நரம்பு மண்டலங்களை ஆண்டவர் இன்றைக்கு திறந்து விடுவீராக. பிரெயின் கேன்சர் மாறட்டும், பிரஸ்ட் கேன்சர் மாறட்டும், பிளட் கேன்சர் மாறட்டும், குடல் கேன்சர் மாறட்டும். ஆண்டவரே பல்லு ஈறுகளுக்கு இடையில் உள்ள கேன்சர் மறைந்து போவதாக. த்ரோட் கேன்சர்லேருந்து விடுதலையை தாரும். எந்தெந்த பிள்ளைகள் டிபி வியாதியில கஷ்டப்படுறாங்களோ ஆண்டவர் தொட்டு குணமாக்கினதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே எந்தெந்த பிள்ளைகள் சரீரத்துல சைனஸ் வியாதி, வீசிங் வியாதி, இழுப்பு வியாதியில கஷ்டப்படுறாங்களோ அவர்களுக்கு புதிய நுரையீரலை பொருத்தி, புதிய மூச்சு மண்டலத்தை பொருத்தி ஆண்டவர் என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. என் பிள்ளைகளுடைய பஞ்சங்கள் மாறட்டும், கடன்கள் மாறட்டும். எப்பேற்பட்ட கொள்ளை நோயா இருந்தாலும் சரி ஆண்டவர் விடுதலையாக்கும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
Genesis Creations Media Academy நடத்தும் சம்மர் பிரேக் ஸ்கில் மேக் பள்ளி பயிலும் மாணவ மாணவியருக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இந்த வருடம் கோடை விடுமுறையை முன்னிட்டு எங்களது ஜெனசிஸ் கிரியேஷன்ஸ் மீடியா அகாடமியின் மூலம் குறைந்த கட்டணத்தில் 7 தினங்களில் photography, videography, Photoshop, video editing ஆகிய தொழிற்கல்விகளை மிக சிறந்த முறையில் பயிற்றுவிக்க நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். மேலும் விவரங்களுக்கு 7824850999 என்ற எண்களை தொடர்பு கொள்ளவும்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி www.marvelmatrimony.com மற்றும் அலைபேசி எண் 7824855999 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். Email info@marvelmatrimony.com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் அனுப்ப வேண்டிய முகவரி: தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் 340B/1A, 3B1, Vinayak avenue, OMR road, Okkiyam Thoraipakkam, Chennai 600097. இது இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் எதிரில் அமைந்துள்ளது மற்றும் காக்னிசன்ட் டெக்னாலஜி சொல்யூஷன்ஸ் அருகிலும் அமைந்துள்ளது. மின்னஞ்சல் prayer@godsloveministries.co.in. எங்களது இணையதளம் www.godsloveministries.co.in. மேலும் 24 மணி நேர ஜெப உதவிக்கு 044 24547999 மற்றும் 9941950999 என்ற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.